ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம ஒவ்வொரு வீடியோவாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் செல்ஃப் டெஸ்ட் எழுதுகிறப்ப எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ செல்ஃப் டெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நான் வந்து எழுதுகிறப்ப ஒரு நோட்டில் எழுதி வச்சிருந்தது, வெறும் ஆப்ஷன் மட்டும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆன்சர்ஸோட எழுதி பாருங்கள். ஒரு சில டெஸ்ட்டஸ் வந்து நான் வந்து ஃபுல்லாக ஆன்சர்ஸோடு எழுதியிருப்பேன். இது வந்து எக்ஸாம் டைமில் எழுதுனதுனால வெறும் ஆப்ஷன் மட்டும் போட்டு எழுதியிருப்பேன். ஸோ இதுலேயுமே ஒரு சில மெத்தட் இருக்குது. ஸோ நான் வந்து டெஸ்ட் எழுதுகிறப்ப என்ன மோட்டிவேட் பண்ணுறதுக்காக அது எவ்வளோ மார்க்ஸு, நல்லா படிக்கணும், இல்லை சுமாராக படிச்சிருக்க, இல்லை வந்து சூப்பராக படிச்சிருக்க, அந்த மாதிரி நானே வந்து என்ன பண்ணிக்குவேன் அப்படின்னா எழுதி வச்சுக்குவேன். ஸோ இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, ஒரு சில கொஷின்ஸ்க்கு எனக்கு எந்த கொஷின் வந்து தெரிஞ்சிருக்கு, எந்த கொஷின் வந்து தெரியாமல் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு 50 கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா 50மே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. அதில் ஒரு சில கொஷின்ஸ் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும், ஒரு சில கொஷின் வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ இப்போ இங்கே உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இதெல்லாமே விட்டுட்டு நைன்த்து கொஷின் பார்த்தீங்கன்னா நான் ரவுண்ட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ எதுக்காக நான் வந்து ரவுண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த கொஷின் எனக்கு தெரியாது, இருந்தாலும் நான் ஒரு ஆன்சர்ஸ் வந்து போட்டிருப்பேன். ஸோ நம்ம வந்து ரீசெக் பண்ணிவிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிக்கு பதிலாக பி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அப்போ நம்ம வந்து போட்ட ஆன்சர்ஸ், ஏன்னா நம்ம மைண்டில் அந்த சி ஆன்சர்ஸ் தான் இருக்கும். நைன்த்து கொஷினுக்கு சி ஆன்சர் தான் மைண்டில் இருக்கும். சப்போஸ் அது வந்து எக்ஸாம்ஸில் கேட்டாங்கன்னா நம்மளும் அங்கே சி தான் போடுவோம், ரீசெக் பண்ணலாம். அதே போல் எனக்கு நல்லா தெரிஞ்ச கொஷின், இப்போ செவன்த் அண்ட் எயித்து கொஷின் வந்து எனக்கு நல்லா தெரியும், படிச்சிருக்கேன். இருந்தாலும் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஏ டி இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஆனால் அங்கே கரெக்டான ஆன்சர்ஸ் பார்த்திங்கன்னா அதுக்கும் சி தான் வந்து ஆன்சர்ஸு. அப்போ எனக்கு நல்லா தெரிஞ்ச கொஷினுக்கு நான் எதனால் தப்பு பண்ணியிருக்கேன், அப்போ அந்த டாபிக் நான் வந்து சரியாக படிக்கலையா அப்படிங்கிற நம்ம ஒரு செல்ஃப் ஸ்டடி பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி தான் எழுதி பார்த்துருப்பேன். ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 100 கொஷின் நான் வந்து அப்ஜெக்டிவ் புக்கு வச்சுருந்தேன். ஒரு டெஸ்ட் எழுதுனா ஒரு 100 அல்லது 70, 80 அந்த டாப்பிக்கு எவ்வளோ கொஷின் இருக்கோ மினிமம், சரிங்களா. அதில் மேக்ஸிமம் நிறையா இருந்துச்சுன்னா மினிமம் ஒரு 100 இந்த மாதிரி டார்கெட் வச்சு நான் வந்து எழுதி பார்ப்பேன். அந்த டாபிக் நான் படிச்சிருந்தாலும் சரி படிக்கலனாலும் சரி. ஸோ நம்ம வந்து எழுதி பார்ப்போம். படிக்கலனா ஒரு பிரச்சனையும் இல்லை, அது அடுத்த எக்ஸாம் படிக்கிறப்ப நமக்கு ரீகல் ஆகும். ஆஹா, இந்த மாதிரி டைப்பில் கொஷின் வந்து ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதே மாதிரி இயர் கொஷினும் நம்ம என்ன பண்ணணும், ரிப்பீட்டடாக பார்க்கணும். அது எல்லாமே நமக்கு வந்து என்ன கொடுக்கும் அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி தான் நான் வந்து டெஸ்ட் எழுதுவேன். ஸோ இது எதுக்காக அப்படின்னா நமக்கு எது நல்லா தெரிஞ்சதை தப்பு பண்ணுறோம், எது தெரியாமல் தப்பு பண்ணுறோம். ஒரு சில இது தெரியாத கொஷின்லாம் போடுவோம், அது ரைட்டாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி டைமில் தெரியாத கொஷின் எதனாச்சும் ரைட்டாக வந்துச்சு அப்படின்னா அதை மறுபடியும் ரீசெக் பண்ணுறதுக்கு என்ன இருக்கும், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து எழுதி பார்த்தேன்னா இது எந்த ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செல்ஃப் டெஸ்ட்டு முடிஞ்ச அளவுக்கு டெய்லியும் எழுத டைம் இருந்தால் எழுதுங்க, அல்லது வீக்லி ஒன்ஸாவது நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கான சிலபஸ் வச்சு நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்களோ அந்த டாபிக் வச்சு எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க ட்ரை பண்ணுறேன்.
Thank you all.